லக்னோ நகரத்தின் புகழ்பெற்ற பகுதியான கோமதி நகர் எக்ஸ்டென்ஷன். மாலை இறங்கிக் கொண்டிருந்தது. அகன்ற சாலைகளில் இருந்த மஞ்சள் விளக்குகள் மெதுவாக ஒளிரத் தொடங்கின. பெரிய பெரிய பங்களாக்கள் தங்கள் பிரகாசத்தால் இரவை வரவேற்கும் போல இருந்தன. உயரமான இரும்பு கதவுகள், உள்ளே நிறுத்தப்பட்ட விலையுயர்ந்த கார்கள், அலங்கரிக்கப்பட்ட புல்வெளிகள். ஒவ்வொரு வீடும் தங்கள் செல்வத்தின் கதையை சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த பிரகாசமான வீடுகளின் நடுவில் அந்த பிரகாசத்துக்கு முற்றிலும் மாறான ஒரு காட்சி இருந்தது. பழைய ஜங்காரம் பிடித்த ஒரு சைக்கிள் மெதுவாக முன்னே நகர்ந்து கொண்டிருந்தது. சைக்கிளின் பின்னால் கயிறால் கட்டப்பட்ட பெரிய சணல் மூட்டை இருந்தது. கைப்பிடியில் இரும்பு தராசு தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த சைக்கிளை ஓட்டிக் கொண்டிருந்தவன் 18 வயதான ஒரு மெலிந்த சிறுவன், பப்ளு. முகம் சுத்தமாக இருந்தது. தாடி மீசை எதுவும் இல்லை. முடி நீளமாக சீரற்ற நிலையில் இருந்தது. பல நாட்களாக சீப்பு பார்க்காதது போல. வெயிலால் கருந்த நிறம், கிழிந்த மங்கலான சட்டை, தளர்ந்த கருநிற பெயிண்ட், கால்களில் உரிந்த செருப்பு. அவன் நிலை வாழ்க்கை அவனை வயதை விட முன்பே பெரியவனாக்கிவிட்டது என்று சொன்னது. ஆனால் அவன் கண்களில் தோல்வி இல்லை. சோர்வு இருந்தது. பொறுப்பு இருந்தது. எங்கோ ஒரு நம்பிக்கையும் இருந்தது. அவன் குப்பை மட்டும் வாங்கவில்லை. அவன் தனது தாயின் மருந்தை வாங்கிக் கொண்டிருந்தான். வீட்டிற்கான உணவை வாங்கிக் கொண்டிருந்தான். வாழ்க்கையை நடத்த முயன்று கொண்டிருந்தான். அவன் தாய் சாந்தி தேவி பல மாதங்களாக உடல் நலமில்லாமல் இருந்தார். மருத்துவர் மருந்து எழுதி கொடுத்தார். ஓய்வு எடுக்கச் சொன்னார். ஆனால் ஏழையின் வீட்டில் ஓய்வு எங்கே இருக்கும்? அதனால் பப்ளு காலை முதல் மாலை வரை சைக்கிள் ஓட்டினான். தெரு தெருவாக குரல் கொடுத்தான். இரவில் தாயின் அருகில் அமர்ந்து மருந்து கொடுத்தான். அந்த நாளும் அவன் காலனியின் கடைசி முனை வரை சென்றான். அப்போது அவன் பார்வை மற்ற எல்லா வீடுகளையும் விட பெரியதாக இருந்த ஒரு பங்களாவை நோக்கி சென்றது. அது மிகவும் அமைதியாகவும் ஒரு விதமான சோகத்துடன் இருந்தது. உயரமான கதவு, உள்ளே ஒழுங்காக வெட்டப்பட்ட புல்வெளி, நீண்ட நுழைவு பாதை, முன்புறத்தில் ஒளி வீசும் கருப்பு கார். பப்ளு சில நொடிகள் நின்றான். பின்னர் குரல் கொடுத்தான். குப்பை கொடுங்கள், பழைய பொருட்கள் கொடுங்கள். சில நொடிகளில் கதவு திறந்தது. ஒரு வேலைக்காரன் வெளியே வந்தான். அவன் பப்ளுவை மேலிருந்து கீழ் வரை பார்த்தான். அவன் மதிப்பை அளக்கும் போல. பப்ளு தலையை குனிந்து, குப்பை இருந்தால் வாங்கிக் கொள்கிறேன் அண்ணா என்றான். வேலைக்காரன் அவனை உள்ளே வரச் சைகை செய்தான். பப்ளு சைக்கிளை ஓரமாக நிறுத்தி மூட்டையை இறக்க முயன்றபோது அவன் பார்வை முன்னால் இருந்த பெரிய வரவேற்பு அறையை நோக்கி சென்றது.
அவன் கால்கள் அங்கேயே நின்றுவிட்டன. அறையின் நடுவில் விலையுயர்ந்த ஒரு சக்கர நாற்காலி இருந்தது. அதில் சுமார் 55 வயதான ஒருவர் அமர்ந்திருந்தார். உடைகள் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருந்தன. ஆனால் முகம் சோர்வாக இருந்தது. கண்கள் ஜன்னல் வெளியே எங்கோ தொலைவில் மாய்ந்திருந்தன. வாழ்க்கையுடன் இருந்த தொடர்பு மெதுவாக தளர்ந்து கொண்டிருக்கிறது போல. கால்களில் போர்வை போடப்பட்டிருந்தது. கால்கள் முற்றிலும் அசைவின்றி இருந்தன. உயிரே இல்லாதது போல. பப்ளுவின் பார்வை அங்கேயே நின்றது. அப்போது உள்ளிருந்து ஒரு பெண் வந்தார். சேலை விலையுயர்ந்தது. ஆனால் முகத்தில் சோர்வும் கவலையும் ஆழமாக பதிந்திருந்தது. அவர்கள் வேலைக்காரனிடம் பழைய பொருட்கள் வைத்திருப்பதை இதற்கு கொடு என்றார். பின்னர் அவர்களின் பார்வை பப்ளுவை நோக்கி சென்றது. என்ன ஆயிற்று என்று அவர்கள் கேட்டார். பப்ளு மெதுவாக கேட்டான், இவர்களுக்கு என்ன ஆயிற்று? பெண் சில நொடிகள் அமைதியாக இருந்தார். பின்னர் கூறினார், 3 ஆண்டுகளுக்கு முன் விபத்து நடந்தது. முதுகெலும்பில் காயம் ஏற்பட்டது. மருத்துவர்கள் இப்போது இவர் ஒருபோதும் நடக்க முடியாது என்று கூறிவிட்டார்கள். அவர்களின் குரல் தளர்ந்தது. சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த வினோத் கண்ணா லேசாக புன்னகைத்தார். வலியை மறைப்பது அவருக்கு பழக்கமாகிவிட்டது போல. பப்ளு மெதுவாக அவரிடம் சென்றான். குனிந்து கால்களை கவனமாக பார்த்தான். ஏதோ புரிந்து கொள்கிறான் போல. வினோத் கண்ணா கேட்டார், என்ன பார்க்கிறாய் மகனே? பப்ளு நேராக நின்று சொன்னான், ஐயா, ஒரு விஷயம் சொல்லலாமா? சொல்லு. பப்ளுவின் குரல் மெதுவாக இருந்தது. ஆனால் நம்பிக்கையால் நிரம்பியது. நீங்கள் நடக்க முடியும். அறையில் திடீரென அமைதி நிலவியது. பெண் அதிர்ச்சியடைந்தார். வேலைக்காரனும் நின்று விட்டான். பப்ளு தொடர்ந்து சொன்னான், நான் உங்களை எழுந்து நிற்கச் செய்ய முடியும். பெண்ணுக்கு கோபம் வந்தது. விளையாடாதே, நாங்கள் 3 ஆண்டுகளாக மருத்துவர்களிடம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் பப்ளு அமைதியாக இருந்தான். அவன் மெதுவாக சொன்னான், மருத்துவர் சிகிச்சை செய்கிறார்கள், ஆனால் தைரியம் எழுப்ப மாட்டார்கள். வினோத் கண்ணா முதன்முறையாக அவனை கவனமாக பார்த்தார். உனக்கு சிகிச்சை பற்றி என்ன தெரியும்? பப்ளு மெதுவாக பதிலளித்தான், ஏனெனில் நான் என் தாத்தாவை இப்படித்தான் எழுந்து நிற்க வைத்தேன். இங்கிருந்தே இந்த கதை திருப்பம் பெற்றது. அறையில் சில நொடிகள் ஆழமான அமைதி நிலவியது. சில நிமிடங்களுக்கு முன்பு வரை பப்ளு ஒரு குப்பை வாங்கும் சிறுவன் மட்டுமே. ஆனால் இப்போது அவன் வார்த்தைகளில் இருந்த நம்பிக்கை முழு சூழலையும் மாற்றிவிட்டது. வினோத் கண்ணாவின் கண்கள் இப்போது முதன்முறையாக பப்ளூவை தீவிரமாக பார்த்தன. அவன் உடைகளை அல்ல, அவன் வார்த்தைகளின் பின்னால் இருந்த உண்மையை வாசிக்க முயன்றது போல. அவர் மெதுவாக, ஆனால் தீவிரமான குரலில் கேட்டார், நீ உன் தாத்தாவை எழுந்து நிற்க வைத்தாய் என்றாய். எப்படி? பப்ளு சில நொடிகள் அமைதியாக இருந்தான். அவன் பார்வை தரையில் நிலைத்தது.
பழைய நினைவுகள் திடீரென கண்முன் வந்தது போல அருகில் இருந்த நாற்காலியை நோக்கி பார்த்தான். ஆனால் அமரவில்லை. மரியாதையுடனும் சங்கோசத்துடனும் நின்றபடியே மெதுவாக பேசத் தொடங்கினான். ஐயா, 3 ஆண்டுகளுக்கு முன் என் தாத்தாவுக்கு பக்கவாதம் வந்தது. உடலின் பாதி முற்றிலும் வேலை செய்யாமல் போயிருந்தது. கை கூட சரியாக உயரவில்லை. கால்கள் கல்லாகி போனது போல இருந்தது. ரேகா கண்ணாவின் மூச்சு லேசாக தடுமாறியது. அவருக்கு தனது கணவரின் நிலை நினைவுக்கு வந்தது போல. பப்லு தொடர்ந்து சொன்னான். நாங்கள் மிகவும் ஏழைகள். மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல பணம் கூட இல்லை. அக்கம் பக்கத்தினர் இப்போது எதுவும் செய்ய முடியாது என்று கூறிவிட்டார்கள். இப்படியே படுத்திருப்பார் என்றார்கள். அவன் ஆழ்ந்த மூச்சு விட்டான். பின்னர் சொன்னான், ஆனால் என் பாட்டி தோற்கவில்லை. அறையில் இருந்த மூவரும் இப்போது முழுவதுமாக அவன் கதையில் மூழ்கியிருந்தனர். பாட்டி தினமும் தாத்தாவை எழுப்பி உட்கார வைத்தார். அவரின் கை கால்களை அழுத்தினார். விரல்களை அசைத்தார். கால்களை மடக்கி நேராக்கினார். சில சமயம் கடுகு எண்ணெய் தடவி மசாஜ் செய்தார். சில சமயம் சூடான நீரால் வைத்தியம் செய்தார். வினோத் கண்ணாவின் விரல்கள் சக்கர நாற்காலியின் கைப்பிடியில் லேசாக அசைந்தன. ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்கிறார் போல. ஆரம்பத்தில் தாத்தா மிகவும் கத்தினார். வலி இருந்தது. கோபப்பட்டார். விடு என்றார். ஆனால் பாட்டி உடல் தூங்கிவிட்டது, அதை எழுப்ப வேண்டும் என்று சொன்னார். பப்லுவின் குரல் இப்போது மெதுவாக ஆனால் கனமாக இருந்தது. 6 மாதங்கள் எந்த மாற்றமும் இல்லை. முற்றிலும் எதுவும் இல்லை. ஆனால் பாட்டி தோற்கவில்லை. தினமும் தாத்தாவை எழுந்து நிற்க முயன்றார். சுவரை பிடிக்க வைத்து, பின்னர் தானே தாங்கி. ரேகா கண்ணா இப்போது கண் இமைக்காமல் கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு நாள் தாத்தா உண்மையாக எழுந்து நின்றார். சில வினாடிகள் மட்டுமே. ஆனால் நின்றார். பப்லுவின் கண்களில் லேசான ஒளி தெரிந்தது. அந்த நாள் பாட்டி அழுதார். தாத்தாவும் அழுதார். அறையில் ஒரு விசித்திரமான அமைதி பரவியது. ஆனால் இந்த முறை அந்த அமைதியில் வலியுடன் நம்பிக்கையும் இருந்தது. வினோத் கண்ணா மெதுவாக கேட்டார். பிறகு உன் தாத்தா முழுமையாக சரியாகிவிட்டாரா? பப்லு லேசாக புன்னகைத்தான். முழுமையாக இல்லை. ஆனால் நடக்கத் தொடங்கினார். முதலில் தாங்கியுடன். பின்னர் மெதுவாக தாங்கியில்லாமலும். அவன் மெதுவாக சேர்த்தான். ஐயா, உடலுக்கு நடப்பதை நினைவூட்ட வேண்டும். தினமும் மூடிய கதவை தட்டினால் ஒரு நாள் அது திறக்காமல் இருக்காது போல. ரேகா கண்ணாவின் கண்கள் நனையின. ஆனால் வேலைக்காரன் ரமேஷ் இன்னும் சந்தேகத்துடன் பார்த்தான். வினோத் கண்ணா சில நொடிகள் யோசித்தார். பின்னர் கேட்டார். நீ சொல்ல வருவது என்ன? பப்லு நேராக அவரின் கண்களை பார்த்து சொன்னான். நான் மருத்துவர் இல்லை சயா. ஆனால் நான் தினமும் உடற்பயிற்சி செய்ய வைக்க முடியும். கால்களை அசைப்பது, எழுந்து நிற்க பயிற்சி செய்வது, தாங்குவது, தைரியம் கொடுப்பது.
அவன் மெதுவாக சொன்னான், நீங்கள் முயற்சி செய்தால் மாற்றம் வரும். ரேகா கண்ணா உடனே சொன்னார், மருத்துவர்கள் ஏற்கனவே மறுத்துவிட்டார்கள். பப்லு பணிவுடன் பதிலளித்தான், மருத்துவர் சிகிச்சையை நிறுத்தியிருப்பார்கள், முயற்சியை அல்ல. இந்த வார்த்தை நேராக மனதைத் தொட்டது. 3 ஆண்டுகளாக சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த வினோத் கண்ணா முயற்சி செய்வதையே மறந்துவிட்டார். நம்பிக்கை மெதுவாக குறைந்துவிட்டது. ஆனால் இன்று ஒரு குப்பை வாங்கும் சிறுவன் அவர்களின் அணைந்த நம்பிக்கையின் முன் நின்று, நீங்கள் நடக்க முடியும் என்று கூறிக்கொண்டிருந்தான். சில நேரம் கழித்து வினோத் கண்ணா மெதுவாக கேட்டார், நான் முயற்சி செய்தால் நீ உதவுவாயா? பப்லு ஒரு நொடியும் இழக்காமல் பதிலளித்தான், தினமும் வருவேன் சையா. அறையில் முதன்முறையாக நம்பிக்கையின் லேசான காற்று வீசியது. ஆனால் இது எளிதாக இருக்குமா? 3 ஆண்டுகளாக இருந்த இயலாமை இப்போது மாறுமா? அடுத்த நாள் காலை சுமார் 10 மணி அளவில் கோமதி நகர் எக்ஸ்டென்ஷனின் அதே சாலைகள், அதே பங்களா. ஆனால் இன்று சூழல் சற்று மாறுபட்டது. பப்லு தனது பழைய சைக்கிளுடன் கதவின் வெளியே நின்றிருந்தான். அவன் மூட்டை இன்று காலியாக இருந்தது. ஏனெனில் அவன் குப்பை வாங்க வரவில்லை. ஒரு வாக்குறுதியை நிறைவேற்ற வந்திருந்தான். கதவு திறந்தது. வேலைக்காரன் ரமேஷ் அவனை பார்த்து எதுவும் பேசாமல் உள்ளே வரச் சைகை செய்தான். அவனுக்கும் இப்போது இந்த குப்பை சிறுவன் என்ன செய்ய முடியும் என்று பார்க்க ஆவல் இருந்தது. பப்லு உள்ளே சென்றபோது வரவேற்பு அறையின் காட்சி அதே போல இருந்தது. சக்கர நாற்காலியில் வினோத் கண்ணா, அருகில் ரேகா கண்ணா. ஆனால் இன்று அவர்களின் கண்களில் லேசான நம்பிக்கையும் இருந்தது. அதே சமயம் இந்த முயற்சியும் முறியாமல் இருக்குமா என்ற பயமும் இருந்தது. பப்லு உள்ளே வந்தவுடன் தலையை குனிந்து வணக்கம் சொன்னான். பின்னர் நேராக வினோத் கண்ணாவிடம் சென்று நின்றான். அவன் மெதுவாக சொன்னான், ஐயா, இன்று முதல் ஆரம்பிப்போம். வினோத் கண்ணா சில நொடிகள் அவனை பார்த்தார். பின்னர் மெதுவாக தலையசைத்தார். பப்லு முதலில் அவர்களின் கால்களில் இருந்த போர்வையை அகற்றினான். தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு குழந்தையை எழுப்புவது போல மிகுந்த கவனத்துடன். அவன் மெதுவாக கால்களை கையால் தூக்கினான். முழங்கால்களை மடக்கியான். மீண்டும் நேராக்கினான். பின்னர் குதிகால்களை சுற்றினான். ரேகா கண்ணா கவனமாக பார்த்துக் கொண்டிருந்தார். வினோத் கண்ணாவின் முகத்தில் வலி தெளிவாகத் தெரிந்தது. அவர் பற்களை கடித்துக்கொண்டு வலி இருக்கிறது என்றார். பப்லு உடனே நின்றான். வலி இருக்கும் ஐயா, ஆனால் அந்த வலியே உடல் விழித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறது. அவன் மிக மெதுவாக உடற்பயிற்சியை தொடர்ந்தான். சில நேரம் கால்களை அழுத்தினான், சில நேரம் விரல்களை அசைத்தான், சில நேரம் லேசான மசாஜ் செய்தான். சுமார் 20 நிமிடங்கள் கழித்து அவன் சொன்னான், இப்போது எழுந்து நிற்க முயற்சி செய்வோம். அறையில் உடனே அமைதி நிலவியது.
ரேகா கண்ணா பதட்டமடைந்தார். இல்லை, விழுந்து விடுவார்கள். பப்லு அமைதியான குரலில் சொன்னான், நான் இருக்கிறேன். அவன் சக்கர நாற்காலியை சுவரருகே நகர்த்தினான். பின்னர் தானே முன் நின்று, ஐயா, இரு கைகளையும் என் தோள்களில் வையுங்கள் என்றான். வினோத் கண்ணாவின் கைகள் நடுங்கின. 3 ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் எழுந்து நிற்க முயற்சி செய்யப் போகிறார். அவர் மெதுவாக கைகளை பப்லுவின் தோள்களில் வைத்தார். பப்லு சொன்னான், இப்போது மெதுவாக பலம் கொடுங்கள். வினோத் கண்ணா முழு சக்தியையும் பயன்படுத்தினார். ஆனால் உடல் எழவில்லை. சில வினாடிகள் கழித்து அவர் மீண்டும் சக்கர நாற்காலியில் சரிந்தார். ரேகா கண்ணாவின் கண்கள் நனையின. ரமேஷ் மெதுவாக தலையை குனிந்தான். அறையில் மீண்டும் பழைய தோல்வியின் அமைதி திரும்பியது. ஆனால் பப்லு தோற்கவில்லை. அவன் புன்னகையுடன் சொன்னான், முதல் நாளில் யாரும் எழுந்து நிற்பதில்லை ஐயா. என் தாத்தாவும் அப்படித்தான். வினோத் கண்ணா சோர்ந்து போயிருந்தார். அவர் மெதுவாக சொன்னார், முடியாது, என்னால் முடியாது. பப்லு அவரின் முன் முழங்காலில் அமர்ந்தான். அவரது கண்களை பார்த்து சொன்னான், 3 ஆண்டுகளாக நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உடல் நடக்க வேண்டாம் என்று பழகிவிட்டது. இப்போது அதை மீண்டும் நினைவூட்ட வேண்டும். அவன் குரலில் விசித்திரமான நம்பிக்கை இருந்தது. தினமும் முயற்சி செய்வோம். கொஞ்சம் கொஞ்சமாக, தோற்காதீர்கள். அடுத்த சில நாட்கள் பப்லு தினமும் வந்தான். காலை உடற்பயிற்சி, மதியம் பயிற்சி, சில நேரம் மசாஜ், சில நேரம் எழுந்து நிற்க முயற்சி. முதல் 5 நாட்களில் எந்த மாற்றமும் இல்லை. வினோத் கண்ணா பலமுறை கோபப்பட்டார். விடு என்றார். ஆனால் பப்லு ஒவ்வொரு முறையும் ஒரே வார்த்தை சொன்னான். உடல் அல்ல, முதலில் தைரியம்தான் எழுந்து நிற்க வேண்டும் சையா. பின்னர் 10வது நாளில் ஏதோ ஒன்று நடந்தது. பப்லு மீண்டும் எழுந்து நிற்க முயற்சி செய்ய வைத்தான். இந்த முறை வினோத் கண்ணாவின் உடல் சில வினாடிகள் உண்மையாக எழுந்தது. சில அங்குலங்கள் மட்டுமே. ஆனால் எழுந்தது. ரேகா கண்ணாவின் வாயிலிருந்து தன்னியல்பாக எழுந்துவிட்டார் என்ற வார்த்தை வந்தது. ரமேஷின் கண்கள் விரிந்தன. வினோத் கண்ணாவுக்கே நம்ப முடியவில்லை. ஆனால் அது ஒரு கண நேரத்தின் விளைவா அல்லது உண்மையான மாற்றத்தின் தொடக்கமா? 10வது நாளில் நடந்தது சில வினாடிகளின் தருணம் மட்டுமே. ஆனால் அந்த தருணம் முழு வீட்டின் சூழலை மாற்றிவிட்டது. 3 ஆண்டுகளுக்குப் பிறகு வினோத் கண்ணாவின் உடல் சில அங்குலங்கள் எழுந்தது. உடனே மீண்டும் சக்கர நாற்காலியில் அமர்ந்தாலும் அந்த சிறிய எழுச்சி ஒரு பெரிய விஷயத்தை எழுப்பியது. நம்பிக்கை. ரேகா கண்ணா அந்த இரவு தூங்கவே இல்லை. அந்த காட்சி மீண்டும் மீண்டும் கண்முன் வந்தது. 3 ஆண்டுகளாக எழுந்து நிற்காத அவரது கணவர் இன்று சில வினாடிகள் எழுந்தார். வினோத் கண்ணாவும் அந்த இரவு தாமதமாக விழித்திருந்தார். முதன்முறையாக உடல்தான் தோற்றது, விதி அல்ல என்று உணர்ந்தார். அடுத்த நாள் பப்லு நேரத்திற்கு வந்தான். இன்று அவன் முகத்தில் லேசான புன்னகை இருந்தது.
பாதை சரி என்று அவனுக்கே நம்பிக்கை வந்தது போல. அவன் உள்ளே வந்தவுடன், இன்று மீண்டும் முயற்சி செய்வோம் ஐயா என்றான். இந்த முறை கொஞ்சம் அதிகமாக. வினோத் கண்ணா எதுவும் பேசாமல் தலையசைத்தார். அவருக்குள் புதிய உறுதி எழுந்திருந்தது. உடற்பயிற்சி ஆரம்பமானது. முதலில் கால்களுக்கு லேசான மசாஜ், பின்னர் முழங்கால்களை மடக்குவது, குதிகால்களை சுற்றுவது, விரல்களை அழுத்துவது. ஒவ்வொரு அசைவும் மெதுவாக பொறுமையுடன். வலி இன்னும் இருந்தது. ஆனால் இன்று அந்த வலியில் குறைந்து நம்பிக்கை அதிகரித்திருந்தது. சுமார் அரை மணி நேரம் கழித்து பப்ளு சக்கர நாற்காலியை சுவரருகே வைத்தான். தானே முன் நின்று, இன்று சுவரும் உதவும், நானும் உதவுவேன் ஐயா என்றான். ரேகா கண்ணா அருகில் கைகளை கூப்பி மனதளவில் பிரார்த்தனை செய்தார். பப்ளு சொன்னான், இரு கைகளையும் என் தோள்களில் வைத்து முதுகை சுவரில் சாயுங்கள். வினோத் கண்ணா தாமே ஆச்சரியப்பட்டார். 3 ஆண்டுகளுக்குப் பிறகு தனது கால்களில் எடையை உணர்ந்தார். கீழே பார்த்தார். பின்னர் பப்ளுவை பார்த்தார். அவரது கண்களில் கேள்வி இல்லை, நன்றி இருந்தது. பப்ளு புன்னகைத்தான். மெதுவாக சொன்னான், பாருங்கள் சையா, உடலுக்கு நினைவூட்ட வேண்டியதுதான். அந்த நாளுக்குப் பிறகு வீட்டின் சூழல் மாறியது. முன்பு இருந்த அமைதிக்கு பதிலாக இப்போது நம்பிக்கை இருந்தது. பப்ளு தினமும் வந்தான். உடற்பயிற்சி செய்தான். எழுந்து நிற்க வைத்தான். சில நேரம் 2 வினாடிகள், சில நேரம் 5, பின்னர் 10. மெதுவாக நேரம் அதிகரித்தது. ரேகா கண்ணா ஒவ்வொரு பயிற்சியின் போதும் அருகில் அமர்ந்தார். சில நேரம் பிரார்த்தித்தார், சில நேரம் அழுதார், சில நேரம் புன்னகைத்தார். முன்பு சந்தேகப்பட்ட ரமேஷ் இப்போது பப்ளுவுக்கு துணையாக நின்றான். வினோத் கண்ணா இப்போது எழுந்து நிற்பதையே அல்ல, நடக்க விரும்பினார். ஒரு நாள் எழுந்து நின்றபடி மெதுவாக கேட்டார், பப்ளு, நான் நடக்க முடியுமா? பப்ளு சில நொடிகள் அமைதியாக இருந்தான். பின்னர் புன்னகைத்து சொன்னான், ஐயா, நீங்கள் எழுந்து நிற்க முடிந்தால் நடப்பதும் நினைவுக்கு வரும். ஆனால் இது உண்மையாக சாத்தியமா? 3 ஆண்டுகளாக இருந்த இயலாமை இப்போது காலடிகளாக மாறுமா? நாட்கள் கடந்து சென்றன. ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டின் சூழல் மாறியது. முன்பு அமைதி இருந்த இடத்தில் இப்போது நம்பிக்கையின் ஒலி கேட்கப்பட்டது. வினோத் கண்ணா தினமும் சுவரின் உதவியுடன் எழுந்து நின்றார். முதலில் 10 வினாடிகள், பின்னர் 30, பின்னர் 1 நிமிடம். உடல் நடுங்கியது. கால்கள் பலவீனமானது. ஆனால் தைரியம் பின்னடைய தயாராக இல்லை.
பப்லு தினமும் வந்தான். உடற்பயிற்சி செய்தான். மசாஜ் செய்தான். முக்கியமாக தைரியம் கொடுத்தான். அவன் மீண்டும் மீண்டும் ஒரே வார்த்தை சொன்னான். உடலை விட முன் பயத்தை வெல்ல வேண்டும் ஐயா. ஒரு காலை சூழல் வேறுபட்டது. ரேகா கண்ணா பூஜை தட்டையை தயார் செய்திருந்தார். ரமேஷ் அமைதியாக கதவின் அருகில் நின்றான். பப்லு இன்று சக்கர நாற்காலியை சற்று தூரமாக நகர்த்தியிருந்தான். வினோத் கண்ணா அதை பார்த்து லேசாக புன்னகைத்தார். இன்று என்ன திட்டம் பப்லு? பப்லு அமைதியான குரலில் சொன்னான், இன்று எழுந்து நிற்பது இல்லை. இன்று நடக்க முயற்சி செய்வோம். அறையில் உடனே அமைதி நிலவியது. ரேகா கண்ணாவின் இதயம் வேகமாக துடித்தது. வினோத் கண்ணா சில வினாடிகள் அமைதியாக இருந்தார். பின்னர் கேட்டார், நான் விழுந்துவிட்டால்? பப்லு உடனே சொன்னான், நான் பிடித்துக் கொள்கிறேன். அவன் குரலில் இருந்த நம்பிக்கை பயத்தை சிறிது குறைத்தது. உடற்பயிற்சி தொடங்கியது. மசாஜ், நீட்டிப்பு, முழங்கால்களை மடக்குதல், குதிகால்களை சுற்றுதல். சுமார் 40 நிமிடங்கள் கழித்து பப்லு அவர்களை சுவரின் உதவியுடன் நிற்க வைத்தான். இன்று உடல் முன்பை விட நிலையாக இருந்தது. நடுங்கியது. ஆனால் தாங்கிக் கொண்டிருந்தது. பப்லு முன் வந்து நின்று சொன்னான், ஐயா, வலது காலையை சற்று முன்னே நகர்த்துங்கள். வினோத் கண்ணா முயன்றார். கால் நடுங்கியது. தரையிலிருந்து உயரவில்லை. அவர் நின்று விட்டார். மூச்சு வேகமானது. முடியாது என்றார். பப்லு உடனே சொன்னான், முடியும். முதல் நாளில் நீங்கள் எழுந்து நிற்கவும் முடியவில்லை. மீண்டும் சொன்னான், ஒரு அங்குலம் மட்டும். வினோத் கண்ணா கண்களை மூடியார். முழு முயற்சியையும் செய்தார். அவரது வலது கால் மெதுவாக தரையிலிருந்து உயர்ந்து ஒரு அங்குலம் முன்னே நகர்ந்தது. அறையில் நேரமே நின்றது போல இருந்தது. ரேகா கண்ணாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ரமேஷின் வாயிலிருந்து தன்னியல்பாக ஐயா நடக்கத்தின் தொடங்கிவிட்டார்கள் என்ற வார்த்தை வந்தது. வினோத் கண்ணாவுக்கே நம்ப முடியவில்லை. 3 ஆண்டுகளுக்குப் பிறகு அவரது முதல் அடி தரையில் இருந்தது. ஆனால் பப்லு நின்றுவிடவில்லை. இப்போது இடது கால் என்றான். வினோத் கண்ணா நடுங்கினார். ஆனால் பயம் குறைந்திருந்தது. அவர் இரண்டாவது காலையும் முன்னே நகர்த்தினார். 2 அடிகள், 2 சிறிய அடிகள் மட்டுமே. ஆனால் அந்த 2 அடிகள் 3 ஆண்டுகளாக இருந்த இயலாமையை உடைத்துவிட்டது. ரேகா கண்ணா அழுதபடி அவரிடம் வந்தார். அவரது கைகளை பிடித்து நீங்கள் நடக்கிறீர்கள் என்று மட்டுமே சொல்ல முடிந்தது. வினோத் கண்ணாவின் கண்கள் நனையின. அவர் கீழே பார்த்தார். பின்னர் பப்லுவை பார்த்தார். அடுத்த நொடியில் பப்லுவை அணைத்துக் கொண்டார். அவர் அழுதார். ஒரு செல்வந்தர் ஒரு குப்பை சிறுவனின் தோளில் தலை வைத்து அழுதார். சில நேரம் கழித்து நடுங்கும் குரலில் கேட்டார், பப்ளு, நீ இதையெல்லாம் ஏன் செய்தாய்? பப்ளு புன்னகைத்து சொன்னான், என் தாத்தாவுக்காகவும் ஒருவன் இதையே செய்திருந்தான். அந்த நாளில் வீட்டில் கொண்டாட்டம் இல்லை. ஆனால் அமைதி இருந்தது. சத்தம் இல்லை. ஆனால் நிம்மதி இருந்தது. முக்கியமாக சக்கர நாற்காலி அறையின் ஓரத்தில் காலியாக நின்றது. சில நேரங்களில் சிகிச்சை மருந்தால் அல்ல, தைரியத்தால் தொடங்குகிறது. அந்த தைரியம் மருத்துவரின் பட்டத்தில் மட்டுமில்லை, ஒரு ஏழையின் இதயத்திலும் இருக்கலாம். நண்பர்களே, ஒரு குப்பை சிறுவன், கிழிந்த உடையால் மட்டுமே மக்கள் அடையாளம் கண்ட சிறுவன், இன்று ஒருவரின் வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையாக மாறிவிட்டான். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இதுதான். மனிதனின் அடையாளம் அவனுடையாலும் பணத்தாலும் அல்ல, அவன் மனதாலும் தைரியத்தாலும் தான். கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் வீடியோவை விரும்புங்கள். சேனலை சந்தாதாரராகுங்கள். அறிவிப்பு மணியை அழுத்த மறக்காதீர்கள். இப்படிப்பட்ட மனதை தொடும் கதைகள் உங்களிடம் முதலில் சேரட்டும். உங்கள் ஒரு கருத்து எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. கதையின் எந்த பகுதி உங்களை அதிகமாக உணர்ச்சிவசப்படுத்தியது என்று தெரிவியுங்கள். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு உண்மையான மற்றும் மனதைத் தொடும் கதையுடன். அதுவரை மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். நன்றி.